ஹரி ஓம். அப்போ விஜயலட்சுமி அம்மாவுக்கு என்ன தபா ஃபோன் தொலைபேசியில் பேசும்போது அவங்க எனக்கு பார்த்துட்டு, எனக்கு ஏற்கனவே பரிச்சயம் இருக்கனால அவங்க பூஜையில் பார்த்துட்டாங்க. எனக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது, எனக்கு யாரோ ஏதோ பண்ணியிருக்காங்க, எனக்கு சரி பண்ணுறதுக்கு விநாயகரை வராரு, ஆனால் ஏதோ தடுங்கலாகி திரும்பி போயிடுறார், இப்படி பல தடவை நடந்திருக்குன்னு சொல்லி அந்த விஷயத்தை சொல்லியிருக்கும்போது நாகர்கோயிலில் ஒரு அம்மன் கோயிலுடைய பூஜாரியும் திருப்பதி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி என்னுடைய உடலை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான சிகிச்சைக்கு வந்துட்டுருக்கேன். என்னை பார்க்கறதுக்கும் விஜயலட்சுமி அம்மா தாராபுரத்தில் வந்திருக்காங்க. அதனால் இவங்களுக்கு அந்த ஒரு சக்தி இருக்குது, அந்த ஒரு அமைப்பு இருக்கனால நீங்களும் இவங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் அந்த மாதிரி செய்வினை அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனைக்கும் அவங்கக்கிட்ட நிவாரணம் இருக்குன்றது நிச்சயமான ஒரு என்னுடைய அனுபவத்தில் சொல்ல வர வார்த்தை இது. அவங்க ஜாதகம் பார்க்குறது, அதே மாதிரி ஜோசியம் பார்க்குறது, பிரஜ்யம் பார்க்கறது, இந்த மாதிரிலாம் ஒரு சக்தியை வளர்த்துக்கிட்டு அவங்க மக்களுக்கு தொண்டா இந்த காரியம் செய்கிறது பாராட்டக்கூடியது. எந்தெந்த வாழ் தமிழ்நாடு தான் சென்னை, இப்போது ஸ்ரீரங்கப்பட்டினம் கர்நாடகாவில் இருக்கேன். இந்த விஜயலட்சுமி அம்மா ரொம்ப நாளாக எனக்கு பரிச்சயம் இருக்குது. இவங்க இந்த ஜோசியம், மற்றபடி பிரஜை பார்க்குறது, ஜாதகம் பார்க்குறது, இதெல்லாம் இதெல்லாம் ரொம்ப நிபுணத்துவம் உள்ள தாயாக இருக்கா. அதனால் ஒரு சக்தி உபாசகனாக இருக்கார். சிவனுடைய உபாசகம் பண்ணுறதுனால அவளுக்கு மக்களுடைய என்ன கஷ்டம் துயரம்ன்றதை தெரியுது. வருங்காலம் என்ன எப்படி இருக்கும் அதையும் சொல்கிறாள். எனக்கே வந்து உடல்நலம் சரியில்லை, உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, வயிறு பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னதுனால இன்றைக்கி நான் நேச்சுரோபதி திவ்ய அரவணைப்பில் நான் நல்லா ஆகிட்டேன். என்னை பார்க்க வந்திருக்காங்க விஜயலட்சுமி அம்மா. அதில் நீங்களும் உங்களுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணணும், உங்களுடைய எதிர்காலம் தெரியணும், உங்களுக்கு கஷ்டத்தை தீர்க்கறதுக்கு என்ன பண்ணணுன்ற விஷயத்தை, உங்களுடைய வருங்காலம் என்ன இருக்குது என்ற விஷயத்தை சொல்கிறதுக்கு நீங்கள் இந்த அம்மா கிட்டே போனீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கும் என்ற நம்பிக்கையில் நான் இந்த விஷயத்தை சொல்ல வரேன். அதனால் இந்த அம்மா நல்லா இருக்கணும், இந்த குடும்பம் நல்லா இருக்கணும். ஹரி ஓம் தத்சத்.